Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிதி ஆயோக் கூட்டத்துக்கு பாஜக ஆளாத மாநிலத்துடைய முதலமைச்சர்கள் பங்கு கொள்ளவில்லை. குறிப்பாக tamil nadu முதலமைச்சர் உட்பட பல்வேறு மாநில முதலமைச்சர்கள் அதில் பங்கு கொள்ளல. மேற்கு வங்க முதல்வர் mamatabanerjee அவர்களும் பங்கு கொள்ள மாட்டேன்னு தான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய எதிர்ப்பை போய் நான் பதிவு செய்வேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. திடீரென வெளியே வந்து பத்திரிகையாளர் சந்தித்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்னுடைய மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க. சந்திரபாபு நாயுடு தான் 20 நிமிஷம் பேசுகிறாரு, எனக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் கூட டைம் கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரபட்சம் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒரு புறம் தமிழக முதல்வர் ஒரு மாநில முதல்வரை நீங்கள் எப்படி தான் நடத்துவீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னொரு தரப்புல பாஜக தரப்புல mamatabanerjee வந்து பிரதமர் மோடியை அவமானப்படுத்திட்டார் அந்த கூட்டத்தில் வந்து அப்படின்னு அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க. நீங்கள் இதை விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இப்போ நேரத்தில் பாஜகவிற்கு வந்து இதுதான் ஒரே ஆயுதம். நான் இறந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள், என்னை இழிவுபடுத்தி விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதை தான் மோடி எப்பவும் பேசுவார். ஸோ அதனால் அதை வந்து ஒரு பெருசாக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த nitiayog கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் கலந்துக்காமல் புறக்கணிக்கிறது வந்து எப்படி முறையாகும்? நீங்கள் கலந்துக்கிட்டாவது உங்கள் எதிர்ப்பை பதிவு வைக்கணும் இல்லையா அப்படின்னு சில பேர் வாதம் வைத்தால் அதையும் அந்த குறையையும் தீர்க்கக்கூடிய விதத்தில் தான் இன்றைக்கு மரியாதைக்குரிய mamatabanerjee அவர்களுடைய பங்கேற்பும் இருந்தது. இது வந்து ஏன் புறக்கணிக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நித்தி ஆயோக்கினுடைய ரிசல்ட்ஸ் வந்தபோது எல்லா மாநிலங்களும் எங்கே இருக்குன்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலை மட்டும்தான், நான் அரசியல் அநாகரிகத்திற்கு அகராதியில் அர்த்தம் தேடினால் அதில் அண்ணாமலை தான் இருக்கும் என்று அடிக்கடி சொல்வதுண்டு. இந்த அண்ணாமலை மட்டும்தான் வந்து இதை எப்படி விமர்சித்தார் என்று சொன்னால், மற்ற மாநிலங்கள் கூட bjp ஆளாத, bjp அண்டர் பர்ஃபார்மிங்காக இருக்கக்கூடிய tamil nadu உட்பட மற்ற மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் கூட இப்படி பேசியிருக்க மாட்டார்கள். தன்னுடைய மாநிலத்தையே குறைவுபடுத்தி பேசினார். எப்படின்னா, சமூக நீதியில் வந்து பின்னால் இருக்குது, பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு, இப்படியெல்லாம் வந்து nitiayog ரிசல்ட்டுங்கிறது எப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் நம்முடைய கருத்து வேறுபாடுகளை மறந்து நம்ம மாநிலத்தின் உணர்வை வெளிப்படுத்தலாம். பரவாயில்ல tamil nadu நல்லா இருக்குது, அல்லது எந்தெந்த விஷயத்தெல்லாம் முன்னிலை இருக்குன்னு சொல்லி பேசியிருக்கலாம். இப்போ இது போன்ற ஒரு சூழலில் இத்தனைக்கும் நித்தி ஆயோக்குடைய சேர்மன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோடி தான். அவர் தான் சேர்பர்சன் அதுக்கு. அப்போது அவருடைய தலைமையில் இருந்துக்கிட்டு ஒரு இடத்துல அவங்க வந்து நம்ம ஃபோர் ஃப்ரண்ட் ரன்னராக இருக்கிறது. இன்னும் கூட புலம்புனாங்க சில பேர், ஏன் அச்சீவர் ஆகலை அப்படின்னு. அச்சீவருக்கு வந்து 100% எடுக்கணும். உலகத்திலேயே யாருமே அச்சீவர் இல்லை, எந்த கண்ட்ரிலையுமே எந்த ஸ்டேட்டுமே இல்லை உலகத்திலேயே ஐநாவுடைய ரூல்ஸ் படி. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நித்தி ஆயோகனுடைய முடிவுகளை புறக்கணிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி உங்களை வந்து நம்ம ஸ்டேட்டுடைய பார்ட்டிசிபேஷன் நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க இல்லையா? அவர்களுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்தில் தான் மம்தா பானர்ஜியுடைய பங்களிப்புமே இங்கே இருந்துச்சு. அப்போ போனால் என்ன செய்வீங்க?
இப்போ தொடர் இப்போ ஏன் புறக்கணிப்புக்கு காரணம் என்ன சொல்கிறார்கள்? கலந்து கொண்டு என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறேன்னு சொல்றவங்களும் என்ன சொல்றாங்க, என்ன காரணம் சொல்றாங்க? நீங்கள் ஆளாத மாநிலத்தை நீங்கள் கடுமையாக புறக்கணிக்கிறீர்கள். நீங்க வராத, நீங்க எந்த இடத்துல வந்து உங்களுடைய பார்ட்டிசிபேஷன் இல்லையோ அங்கே நீங்க வந்து அந்த மாநிலத்தை வந்து ஓரவஞ்சனை காட்டுறீங்க என்பது குற்றச்சாட்டாக இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை எந்த அளவில் வந்து அட்ரஸ் பண்ணாங்க? இப்போ அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ இதானே சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் 4 ஃபேஸ் இருக்குது, இன்னும் 3-4 பட்ஜெட்லாம் வந்து வர வேண்டியிருக்குது, அப்போல்லாம் அவங்க பேரை சொல்லுவாங்க, நீ வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் உண்மையிலே நேர்மையானவர்கள் என்று சொன்னால் ரெண்டு விஷயம். இப்போ இதே அண்ணாமலைக்கு நித்தி ஆயோக்கை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் புறக்கணிக்கிறீங்க, ஏன் கலந்துக்கிட்டு எதிர்ப்பை பதிவு வைக்கிறீங்க?
போய் தமிழ்நாட்டுடைய தேவைகளை சொன்னால் தானே கிடைக்கும். நீங்கள் வந்து வழக்கம் போல் கடந்த 2 ஆண்டுகளாகவே நீங்கள் 2 கூட்டங்களை புறக்கணிச்சிங்க. இந்த முறையும் புறக்கணிக்கிறது மூலமாக என்ன ஒரு நாடகத்தை நிகழ்த்தி நீங்கள் தமிழ்நாடு மக்களை ஏமாற்ற பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு. கேட்டால் தானே கிடைக்குங்கிறாரு.
கேட்டால்தான் கிடைக்கும் என்று 3 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. மெட்ரோவுடைய அலோகேஷனுக்கு செகண்ட் ஃபேஸ் கொடுத்து 3 வருஷம் ஆச்சு. கேட்டோமே, கொடுத்தீங்களா? வெள்ளம் வந்து வெள்ளம் வந்ததையே மறந்து போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சூழல்கள் எல்லாம் சீராகி சிறப்பாக நல்லாட்சியிலே சென்று கொண்டிருக்கிறது. 37,000 கோடி கேட்டார்கள், 260 கோடி கொடுத்தீர்களே, மிச்சம் உள்ளதை கேட்டார்களே, கொடுத்தீர்களா? ஜிஎஸ்டியிலே நமக்கு இருக்கக்கூடிய பாக்கியை பெற்றுத்தர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கதறிக்கொண்டிருக்கிறோம், கேட்டார்களே, கொடுத்தீர்களா? கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ வேணும்னு கேட்டிருக்கிறோமே, அதை பற்றி எந்த மென்ஷனுமே இல்லையே, கேட்டார்களே, கொடுத்தீர்களா? ஓ, நிதி ஆயோகில் போய் நாங்கள் கேட்கணுமோ, அப்போ தான் கொடுப்பீங்களா? இல்லை அப்படி எதுவும் ரூல்ஸ் இருந்தால் அண்ணாமலை தான் நம்மளை தெளிவுபடுத்தணும். இல்லை இன்னும் அடுத்தடுத்த கட்ட பட்ஜெட் இருக்கு அப்பெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா எந்த கட்ட பட்ஜெட்ல தமிழ்நாடுடைய பேர் இருக்குன்னு கேட்டு சொல்லுவாரா? அரசியல் வேற என்ன சொல்லலாம், முந்திரி கோட்டை அண்ணாமலை எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுறாரு. இப்ப தமிழ்நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தானே நீங்க bjpக்கு, ஏன் நீங்க தான் கேட்டு சொல்லுங்களேன் எந்த ஃபேஸ்ல வருதுன்னு, கொஞ்சம் அமைதியாவது இருப்போம்ல, எனர்ஜி வேஸ்ட் பண்ணாமல் அமைதியாவது இருப்போம்ல. ஏன் எங்களை இப்படி புறக்கணிக்கிறீங்க, ஏன் இப்படி அநீதி பண்றீங்க அப்படின்னு நம்முடைய எனர்ஜியாவது நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இருப்போம்ல. ஏன் கோயம்புத்தூர்ல நீ தானே நின்ற, அப்போ கோயம்புத்தூருக்கு எப்போ மெட்ரோ வருதுன்னு சொல்லியிருக்கலாமே. அதனை திட்டமிட்டு நீங்கள் பழி வாங்குகிறீர்கள். அடுத்த முறை கோயம்புத்தூர்ல நான் நின்று ஜெயிப்பேங்கிற எண்ணம் இருந்தாலாவது கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வாங்கி கொடுத்துட்டு நீ திரும்ப பேசியிருப்ப. போடாத இந்த மக்களை புறக்கணிக்க வேண்டும், ஓட்டு போடாத இவங்களை துன்புறுத்த வேண்டும் என்பது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய நோக்கம். அது உங்களுக்கு தெளிவா இருக்குது. இல்லைன்னா நம்மை விட குறைந்த வெள்ள பாதிப்பை கண்ட பீகாருக்கு 15,000 கோடியும் தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய tamil nadu மட்டும் தராம இல்ல, சிக்கிமுக்கு தரல, உத்தரகாண்டுக்கு தரல, இத்தனைக்கு இவங்க ஆளக்கூடிய மாநிலம் தான். அந்த மக்களும் சேர்ந்து தான் பார்க்க வேண்டும். அவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். அந்த மாநிலம் நம்ம ஸ்டேட்ல இவங்களை ஆள வச்சிருக்கிறோமே அதை கூட அவங்க பார்க்கல.
பீகாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் மிஸ் பண்ணிட்டோம்னா ஒன்றும் கிடைக்காது. இன்னும் ஹைலைட்டா போனா அதே சந்திரபாபு நாயுடுவே அந்த ஆந்திரா மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார் என்பது ஆந்திரா மக்களுக்கு தெரியும். ஏன் 2014 இருந்து ஆந்திராவில் மக்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆந்திரா மக்களின் கோரிக்கையாக சந்திரபாபு நாயுடு வைத்ததும், வெங்கையா நாயுடு ராஜ்யசபாவில் கேட்டதும் என்னது? Special category status, special package இல்லை, ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ், எங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்று 2014 மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் இருக்கும் பொழுது ராஜ்யசபாவில் வெங்கையா நாயுடு எழுந்திருச்சு எங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் 10 வருஷம் வேணும் ஆந்திராக்கு என்று கேட்டார். ஏன்னா கேபிட்டல் வந்து தெலுங்கானாவோட போயிருச்சு அப்படிங்கிறதுனால. அப்போது எது சாத்தியம் என்பதை உணர்ந்திருந்த காங்கிரசினுடைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் 5 வருஷம் கொடுப்போம் அப்படின்னாங்க. ரீஎலெக்டட் போர் 5 வருஷம் கொடுப்போம் நாங்க. 2014 10 வருஷம் வேணும்னு கேட்க தெரிஞ்ச வாய்க்கு நரேந்திர மோடி அடுத்த மாசமே திருப்பதியில வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 10 வருஷம் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்போம்னு சொன்னார். ஆட்சிக்கும் வந்தாங்க. 2014 24 ஆயிருச்சு. மூன்றாவது முறையும் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். இப்போ வரைக்கும் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் ஆந்திரா மக்களுக்கு தராமல் ஆந்திரா மக்களையும் தான் ஏமாற்றுகிறார்கள். நீங்க இப்படி நினைச்சுக்க கூடாது, ஏதோ ஆந்திராவையும் பீகாரையும் வந்து சூப்பரா பண்ணிட்டாங்கன்னு. அங்கேயும் வந்து வெறும் ஜும்லா தான், வெறும் வாய் வாசகம் தான். ஏன்? சின்ஸ் 1947 பட்ஜெட்டில் அலோகேஷனுங்கிற வார்த்தையை தவிர்த்து விட்டு இப்போ புதுசாக அரேஞ்ச்மெண்ட்டுங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அரசியல் தெரிந்தவர்கள், பொருளாதார வல்லுநர்கள் சொல்ல வேண்டும். அலோகேஷன் இல்லை. உங்களுக்கு நான் வந்து நீங்கள் ஒரு 10,000 கேட்டிருக்கீங்க இந்த மாதம் சம்பளத்தில், உங்களுக்கு அலோகேட் பண்ணியிருக்கேன்னா அது கன்ஃபார்ம்னு அர்த்தம். உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்? இனிமே ஏற்பாடு பண்ணணும். வார்த்தையே அங்கே அரேஞ்சுன்னு தான் இருக்குது. ஆந்திரா மக்களுக்கும் ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுக்கல. அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை கொடுக்கல. இல்லை என்றால் நிதிஷ்குமார் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரா என்னன்னு? ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நான் கூட்டணியிலே இருக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா?
இன்றைய கூட்டத்தில் கூட அவர் கலந்துக்கல.
அப்புறம் என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 3 மாசம் தாங்குமான்னு பார்ப்போம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிலவரம். Once an autocrat will always be an autocrat.
இல்லை, இன்னொரு கேள்வி இருக்குல்ல, இப்போ புறக்கணிப்பு மூலமாக நீங்கள் என்ன சாதிக்க முடியும்? அதாவது இப்போ mamatabanerjee அங்கே போய் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. அதே போல் ஒரு 9 முதலமைச்சர்கள் போய் உங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணும் பொழுது அது இன்னும் ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் இல்லையா? புறக்கணிப்பு மூலமாக சாதிக்க முடியாதுங்கிறாரு.
நீங்க இப்படி புரிஞ்சுக்கங்க, கலந்துக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு கூட மனமில்லாத அளவுக்கு ஓரம் வஞ்சனை இது. ஏங்க நீங்க மற்ற விஷயங்களை அலோகேட் பண்ணல, ஓகே. இந்த வெள்ள நிவாரண நிதி என்பது பீகாருக்கு 15,000 கோடி நீங்க அள்ளி கொடுக்கும்போது பக்கத்துல நின்று 37,000 கோடிக்கு எங்களுக்கு அங்க தேவை இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல. இது ரொம்ப
இல்லை இல்லை, அதுக்கு தான் அன்புமணி பதில் சொல்கிறாருல. அதாவது 48 லட்சம் கோடி பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அது நம்பும்படியாக இருக்குன்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, நீங்கள் வெள்ள நிவாரணம் கேட்குறீங்க, நீங்கள் tamil nadu அரசுக்கு 3.5 லட்சம் கோடி பட்ஜெட் போட தெரிஞ்சவங்களுக்கு ஒரு 1000 கோடி நீங்கள் வெள்ள நிவாரணத்துக்கு உங்களுக்கு ஒதுக்க தெரியாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு.
தமிழ்நாட்டிற்கு சாபக்கேடாக வருவதே இது போன்ற அரசியல்வாதிகள் தான். இது மாதிரியான ஆட்களால் தான் நீங்கள் இப்போ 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 கொஞ்ச நாளுக்கு முன்னால் அன்புமணி சொன்னார்ல, ஒரு 35 பேர் எவ்வளோ பேர் நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு.
25 பேர்.
25 பேர் எவ்வளோ அனுப்பியிருந்தா அந்த மாதிரி நடந்திருக்குமான்னு. ஏன் அனுப்புறதுனா இந்த மாதிரி வந்துருவீங்கன்னு தான், இந்த மாதிரி கலையாக உருவாகி வந்துருவீங்கன்னு தான். உங்களை ஏன் அனுப்புறதில்லை அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக நீங்கள் இருப்பதனால் தான். உங்களை அமுச்சு விட்டா நீங்கள் இதே மாதிரி பேசுவீங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி கதியை கொடுத்து வச்சிருக்கிறோம். உங்களால ஜெயிக்க முடியல, உங்க மனைவியை நிற்க வச்சாலும் ஜெயிக்க முடியல, நீங்க இடைத்தேர்தலில் ஒரு ஆள் நிற்க வச்சாலும் உங்களால ஏன் ஜெயிக்க முடியலன்னா நீங்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மண்ணிற்கும் தமிழ் உணர்விற்கும் தமிழ் மொழிக்கும் நீங்கள் எதிராக இருப்பதனால் தான். உணர்வா புரிஞ்சு 1000 ஒதுக்கி தெரிஞ்ச உங்களுக்கு யோ நம்மளை விடுங்க. இப்போ பட்ஜெட் வந்து சென்ட்ரல் பட்ஜெட். நீங்க இதே கேள்வி எப்ப கேட்கலாம்? ஸ்டேட் பட்ஜெட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது நீங்க கேட்கலாம். உங்களுக்கு ஒதுக்க தெரிஞ்சிச்சுல அவங்க இப்ப கேள்வி அவங்கள தான் கேட்கணும்.
எல்லாத்தையுமே நீங்க ஒன்றிய அரசுகிட்ட கேட்காதீங்க, நீங்களும் கொஞ்சம் பண்ணுங்கிறாரு.
அதை நீங்க இவங்க பண்ணுங்கன்றதை நீங்க ஸ்டேட் பட்ஜெட் அப்ப கூட கேளுங்க. உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தா. நீங்க இந்த நேரத்தில் நீங்க என்ன, நான் என்ன கேட்கறேன்னா, அதாவது நம்ம சொல்லுவாங்களே ரொம்ப அடிக்கலாம், ஆனால் வந்து இந்த இவ்வளவு கொடூரமா அடிக்கக்கூடாது, நசுங்கிற அளவுக்கு அடிக்கக்கூடாது. இப்ப பிரச்சனை இப்போ சிம்பிளா கேட்குறோங்க, வெள்ள நிவாரண நிதி என்பது மக்களின் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. இங்க 2 பாயிண்ட் முக்கியமானது, திரும்பவும் சொல்றேன், 2 பாயிண்ட் முக்கியமானது. நம்மளுக்கு தரலைங்கிறது முக்கியமானதை விட நம்மை விட குறைந்த பாதிப்பு வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கு வரும் பொழுது ஒன்றிய அரசாக நீங்கள் எங்களுக்கு ஏன் தரல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, நம்மை விட ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷன் இருந்து டாக்ஸ் கான்ட்ரிபியூஷன் நம்மளை விட குறைவான மாநிலங்களவைகள் எல்லாமே நம்ம டாப் பர்ஃபார்மிங்ல இருக்கிறோம் எல்லா விதத்திலையுமே. அப்ப எங்களை புறக்கணித்திருப்பது என்பது எந்த வகையில் இந்த புறக்கணிப்பு நடந்திருக்கிறது என்கின்ற கேள்வி வந்து தமிழனாக உணரக்கூடிய யாருக்கும் எழ வேண்டிய நியாயமான ஒரு விஷயம். அது உங்களுக்கு எழாம நம்மை புறக்கணிப்பவனுக்கு ஆதரவாக நீங்க பேசுறீங்கன்னா நீங்க யார்? அப்போ அரசியல நீங்க யாரை பழிவாங்க நினைக்கிறீர்கள்? திமுகவை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு, அல்லது திமுக அரசாங்கத்தை, தமிழக அரசாங்கத்தை எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு, அல்லது பாஜகவிற்கு ஆதரவாக பேசுவதாக நினைத்துக் கொண்டு நீங்கள் தமிழ் இனத்திற்கு துரோகம் இழைக்கிறீர்கள்.
இல்லை, தமிழ்நாடுங்கிற பேர் வரலன்னா அது ஒரு பெரிய குத்தமானு கேட்குறாரு.
அதான் அங்க பாயிண்ட்.
கேரளா வரலை, பஞ்சாப் வரலை, பல்வேறு மாநிலங்களுடைய பேர் வரல, இதுல தமிழ்நாடுங்கிற பேர் வரலன்னா என்ன குறைஞ்சிட போகுது அப்படின்னு கேட்குறாரு.
இது வந்து எலிமெண்ட்ரி லெவல் கொஸ்டின். இது நான் ஏன் சொல்றேன், ஏன்னா இப்போ இந்த கேள்வி வந்ததுக்கே காரணம் என்னன்னா, தேர்தலுக்கு முன்னால் வரை tamil nadu திருக்குறள் அப்படின்லாம் சீனா போட்டீங்களா இல்லையா? இப்போ எங்க போச்சு? அதுதான் கேள்வி. ரெண்டு கேள்வி வருது. ஒன்று, எங்களுக்கான நலத்திட்டங்களை அறிவிப்பதிலும் எங்களுடைய பேர் வரலைங்கிறது ஒரு கொஸ்டின். இந்த இடத்துல இதை கேட்கறது கரெக்டாக தானே கேட்கணும். இன்னொன்று, பட்ஜெட் அறிவிக்கக்கூடிய அமைச்சர் எந்த மாநிலம்?
தமிழகத்தை சார்.
tamil nadu. அதனால தான் கேட்கிறோம். நீங்க ஒரு தமிழன், மற்ற நேரத்தை சொல்லிக்கிறீங்கல்ல, நாங்க ஒரு தமிழன் தான், நாங்க தமிழ்நாட்டில் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம். இங்கே ஏன் அது இல்லை? நீங்கள் இந்த பட்ஜெட்டை பேசக்கூடிய ஒரு அமைச்சர் தமிழர் என்பதாலும், இதற்கு முன்னர் உங்களுக்கு நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்றது உண்டு. இப்போ நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், நம்ம ரெண்டு பேருக்கு பொதுவான ஒரு நண்பர் இருக்காரு. நான் வந்து அந்த நண்பர் எப்போ வந்தாலும் அவரை போய் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் போய் எப்போ வந்தாலும் நான் போய் அவரை ரிசீவ் பண்ணுவேன். நீங்கள் எப்போவுமே ரிசீவ் பண்ணது கிடையாது.
இப்போ இந்த வாட்டி வரும்போது நீங்களும் வரல, நானும் வரல, உங்களை கேட்பாரா என்ன கேட்பாரா? என்ன தானே கேட்பார். ஏன் கேட்பாரு? கடந்த முறை வந்தீர்கள், அதற்கு கடந்த முறையும் நீங்கள் தான் வந்தீர்கள், இந்த முறை ஏன் வரவில்லை? நீங்கள் கடந்த முறை சொன்னீர்கள், அதற்கு முந்தைய முறையும் சொன்னீர்கள், இந்த முறை ஏன் சொல்லவில்லை என்பது கேள்வி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க. எப்பவுமே சொல்றேன்னா எல்லாரும் எப்பவுமே இந்த மாதிரிலாம் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படின்னா அது கதையே வேற. அல்லது nirmala setharaman சொல்றாங்க, tamil nadu டில் உள்ள பல மாவட்டங்களுடைய பேர்ல சில மாவட்டத்தை தான் வந்து ஸ்டாலின் சொல்றாரு, அதுக்காக மற்ற மாவட்டம் கோச்சிக்க முடியுமான்னா, அவர் குறிப்பிட்ட சில மாவட்டங்களை அரசியல் மற்றும் அலுவல் பூர்வமான காரணங்களுக்காகத்தான் பயன்படுத்தினார். நீங்கள் தான் வெறும் தேர்தலுக்காக பயன்படுத்தி தமிழ்நாட்டை இழுத்தீர்கள். tamil nadu சிறப்பானது, தமிழ்நாட்டில் திருக்குறள் சிறப்பானது, இதெல்லாம் பட்ஜெட்டுக்கு தேவையே இருக்காது. ஆனால் நீங்கள் அதனுடைய பெருமையை பேச, அதனால் தான் முதல்வர் இப்படி சொன்னார், திருக்குறளை புறக்கணித்ததை போலவே தமிழ்நாட்டையும் புறக்கணித்தீர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? திருக்குறளுக்கும் பட்ஜெட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? பயன்படுத்தினீங்களா இல்லையா? இதுக்கு முன்னால, அதுக்கு முன்னால நீங்க பேசுனீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் வாக்கு அரசியலுக்காக தமிழ் மக்களை ஏமாற்ற பார்க்கும் உங்களுடைய அந்த மோசடி குணத்தை அம்பலப்படுத்த வேண்டும். புறக்கணிச்சாதானங்க பேசு பொருளாவது.
ஆனால் ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதமாக இல்லைங்கிறாரு மோடி. அதாவது இது வரைக்கும் சண்டை போட்டது போதும், நாட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. நாடாளுமன்றத்தை முடக்காதீங்கிறாரு. இப்போ நிதி ஆயோக் கூட்டத்தில் போயிட்டு mamatabanerjee ஏற்கனவே ஒரு விளம்பர பிரியர், அங்கே போய் மோடியை போய் அவமானப்படுத்தணுமா, அந்த கூட்டத்தை வந்து ஒரு விவாதத்தை உண்டாக்கணுமா, இது போன்ற பேச்சுகள் தேவையா அப்படின்னு கேட்குறாரு.
நாடாளுமன்றத்தை முடக்காதீர்கள் என்று சொன்னால், when parliament is used to ignore issues, obstructing parliament is not undemocratic. இந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்தியவர் அருண் ஜேட்லி. உங்க யார் அவங்க? அருண் ஜேட்லி, சுஷ்மா ஸ்வராஜ், இவங்கெல்லாம் சொன்னது when parliament is used to ignore issues, நாங்கள் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகள், நாங்கள் முன்வைக்கக்கூடிய கேள்விகள், நாங்கள் உங்களுக்கு வைக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க வந்து கண்டும் காணாமல் அல்லது அதை புறக்கணிப்பீர்களே ஆனால் உங்கள் கவனத்தை ஈர்த்து அப்ஸ்ட்ரக்டிங் பார்லிமெண்ட், இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவதற்கே தைரியம் வேணும். அருண்ஜேட்லி பயன்படுத்துறார் அப்ஸ்ட்ரக்டிங் பார்லிமெண்ட். பார்லிமெண்ட்டை, பாராளுமன்றத்தை நடக்க விடாமல் முடக்குவது என்பது is not undemocratic, அவை ஜனநாயகத்துக்கு எதிரான செயல் அல்ல என்று சொன்னவர் அருண்ஜேட்லி. இப்ப அருண்ஜேட்லி தான் மோடி கேள்வி கேட்கணும். அப்ப நீங்க கோல் அலோகேஷன் இஷ்யூ வந்தா அந்த கோல் அலோகேஷன் இஷ்யூக்கு எதிராக காங்கிரஸ், அந்த காங்கிரஸ் வந்து அப்ப ஆளுங்கட்சியாக இருந்து பாராளுமன்றத்தை நடத்தினால் அதை முடக்குவதற்காக கூச்சலிடுவீர்கள், பாராளுமன்றம் நடக்காமல் அதை முடக்குவீர்கள். அப்ப நீங்க ஏன் அதை முடக்குனீங்கன்னு கேட்டா அது ஜனநாயக போக்கு என்று சொல்வீர்கள். அதுவே நீங்க ஆட்சிக்கு வந்தா மோடி அட்வைஸ் பண்ணுவாரோ? நீங்க வந்து மணிப்பூரை பற்றி ஏன் மணிப்பூருக்கு ஏன் போகவில்லை அல்லது எப்போதுதான் செல்வீர்கள் என்று கேள்வி கேட்டால் அதற்கு ஒரு வாய் கூட, ஒரு வரி கூட, ஒரு ஒரு சின்ன வார்த்தை கூட பேச மாட்டீங்க. ஆனா மணிப்பூர் மக்களுடைய கஷ்டங்களை ஏற்றிருக்கக்கூடிய நாங்கள் ஒரு வார்த்தை கேட்டால் தப்பு.
சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் மக்களுக்கு எப்போ நல்லது செய்யறது?
நீங்க எதுக்காவது ஒரு நாளாவது அதை பதில் சொல்லுங்களேன். சண்டை நீங்களே உணவு கேட்டு வீட்டுக்கு செல்கிறீர்கள், பசியான நேரம், முதல்ல எப்படி சொல்லுவீங்க? எடுத்தோடனே கூச்சல் போட்டு கத்திடுவீங்களா? சாப்பாடு போடுங்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் அப்பா யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கடுத்து ஏ காது கேட்குதா இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்க? ஒரு மனுஷன் இங்க வர முடியுதா, சோத்துக்கு கஷ்டப்பட்டு தான் வெளியே அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், இங்க வர மாட்டேன் நான், அப்படிதானே? நீங்க அட்ரஸ் பண்ணுங்க சார் இஷ்யூவை. மணிப்பூர் என்ன அட்ரஸ் பண்ணீங்க? முறையான பிரதமர் தானே. மணிப்பூர் இஷ்யூ எங்க அட்ரஸ் பண்ணீங்க? நீட் இஷ்யூ அட்ரஸ் பண்ணீங்களா? அதுக்கு தீர்வு கண்டீங்களா? ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீதிமன்றம் தான் சென்று கொண்டிருக்கிறோம். எலக்டோரல் பாண்ட்ஸ் கூட நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்களா? பிஎன்எஸ் வந்து ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணீங்களா? ராஜ்யசபாவில் அதை ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணல, பார்லிமெண்ட்ல அதை ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணல. ப்ராப்பரா டிஸ்கஸ் பண்ணலங்கிறது ஒன் ஆஃப் the முக்கியமான பிரேயர் சுப்ரீம் கோர்ட்ல. When parliament is used to ignore issues, நீங்க இஷ்யூஸை இக்னோர் பண்றீங்க, எதையுமே விவாதத்துக்கு உட்படுத்த மாட்டேங்கிறீங்க. ஆக மொத்தம் நீங்க ஒரு கோழையா இருக்கிறீங்க. ஒரு சர்வாதிகாரி கோழையா இருப்பார். நீங்க பேசாதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, நான் பாட்டுக்கு உங்க கட்டை விரல அறுத்துடுறேன், நான் பாட்டுக்கு உங்க கழுத்துல ஒரு கம்பி வச்சு குத்திடுறேன், பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். நான் ஜனநாயகத்தை கொன்னுடுறேன், ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க, நான் ஜனநாயகத்துடைய கையை தான் அறுத்துருக்கேன் இப்போ வரைக்கும், மிச்சம் இருக்குது, இன்னும் நெஞ்சு இருக்குது, வயிறு இருக்குது, இதெல்லாம் நான் அறுக்கணும், அறுத்து வரைக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ், அமைதியா இருங்க என்று மோடி கேட்டால் எப்படி ஏற்க முடியாதோ, நான் ஜனநாயகத்தை கொலை செய்வேன், ஏன் சத்தம் போடுறீங்க ப்ளீஸ், நான் சின்னதாக தானே கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் என்று கேட்கிறார். இதை பார்க்கக்கூடிய யாரும் இவருடைய இந்த ரெக்வஸ்ட்டை வந்து நகைப்பிற்குரியதாக எப்படி பார்ப்பார்களோ அப்படித்தான் பார்க்கிறோம். ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. இந்த நாடு அமைந்திருப்பதே வந்து ஃபெடரலிசம், கூட்டாட்சி தத்துவத்தில் தான் அமைந்திருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்திற்கு உழை வைக்கும் பாஜகவை ஒருபோதும் செயல்பட விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.